Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக மகளிரின் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தமிழறிஞர் தமிழ் தொண்டில் ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாப்பிக்கில் இனிமேல் வந்து டெய்லியும் ஒவ்வொரு பெண்மணிகளாக வந்து என்ன பண்ணுவோம், தமிழக மகளிரின் சிறப்பின் கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணிகளுக்காக நம்ம வந்து வீடியோ கொடுக்க போகிறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அன்னி பெசன்ட் அம்மையார். பாருங்கள், லண்டனில் வாழ்ந்த ஐரிஸ் குடும்பத்தில் பிறந்தவர் அன்னி பெசன்ட் அம்மையார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அன்னி வுட் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர் இட்ட பெயர். இவர் திருமணத்திற்கு பிறகுதான் அன்னி பெசன்ட் என அழைக்கப்படலானார். 1893ஆம் ஆண்டு பிரம்மஞான சபை பணிக்காக அவர் இந்தியா வந்தார். பிரம்மஞான சபை அப்படின்றது நம்மளுக்கு 10th வந்து நீங்கள் ஐஎன்எம்ல படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த பிரம்மஞான சபைக்காக பணிக்காக தான் இவர் வந்து இந்தியா வந்தார், ஓகேங்களா? இப்போ லவாட்ஸ்கி அம்மையார் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க மூலமாக வந்தது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். சென்னை அடையாறில் பிரம்மஞான சபையின் தலைமை பீடத்தை அமைத்தவர் இவர். 1907ஆம் ஆண்டு முதல் 1933ஆம் ஆண்டு வரை பிரம்மஞான சபையுடைய தலைவராக இருந்தார். பிரம்மஞான சபையை நிறுவனவங்க அமெரிக்காவில் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட இதில் பார்த்துருப்பீங்க, ஹெச்எஸ் ஆல்காட் மற்றும் பிளவாட்ஸ்கி அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. சென்னையில் வந்து அடையாறில் ஒரு கிளை ஏற்படுத்துவாங்கல்ல, அந்த இதில் தலைவராக இருந்தவர் 1907 முதல் 933 வரைக்கும் அன்னி பெசன்ட், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, காந்தியடிகளுக்கு முன்பு வரை இந்திய அரசியலில் பெரும்பங்கு வகித்து செல்வாக்காக பெற்று விளங்கியவர் இவர், ஓகேங்களா? ஸோ காந்தியடிகள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 1862 பிறப்பார். பிறந்துட்டு என்ன பண்ணுவார், 1888 வந்து ஒரு படிப்புக்காக வந்து போயிட்டு வருவார். திருப்பி 91 தாயகம் திரும்புவார். திருப்பி ஒரு 2 வருஷம் இங்கே இருந்துட்டு திருப்பி 93 அவர் பணிக்காக வந்து வெளியே போயிட்டு 1915 தான் ரிட்டர்ன் வருவார். அப்போ அந்த 1915 வரைக்குமே வந்து செல்வாக்கு பெற்று திகழ்ந்தவங்க மிதவாதிகள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்னி பெசன்ட் அம்மையார் இவங்க எல்லாமே, ஓகேங்களா? திலகர் மெயினாக ஒரு முக்கிய ரோல் வந்து ப்ளே பண்ணியிருப்பார். அடுத்து இவர் நியூ இந்தியா என்ற நாளிதழை நடத்தினார். நியூ இந்தியா மட்டும் இல்லாமல் காமன் வீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும், ஓகேங்களா? ஸோ காமன் வீலும் வந்து இவர் நடத்தினது தான், ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். இவர் தன்னாட்சி இயக்கத்தை சென்னையில் தொடங்கினார். அதாவது தன்னாட்சி இயக்கம்ன்றது 2 பேர் நடத்தியிருப்பாங்க. ஒருத்தர் திலகர், இன்னொருத்தர் தான் வந்து யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார், ஓகேங்களா? ஸோ இன்னொருத்தர் வந்து தன்னாட்சி இயக்கத்தை நடத்துகிறவங்க அப்படின்னா சென்னையில் இவர், இன்னொருத்தர் வந்து திலகர். திலகர் எந்த மாதத்தில் தன்னாட்சி இயக்கத்தை துவங்கினார்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, 1917 கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அன்னி பெசன்ட் அம்மையார். 916 தான் வந்து தன்னாட்சி இயக்கம் அப்படின்றது நடக்கும், ஓகேங்களா? ஸோ அது மூலமாக வந்து நிறைய இஷ்யூஸ்லாம் வரும். ஸோ ஓகேங்களா? ஸோ வந்து இவர் அதுக்கடுத்து 1917 இவர் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார், தலைமை தாங்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார். அடுத்து பார்க்கலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் தான், ஓகேங்களா? யாருன்னு பார்த்தோம்னா அன்னி பெசன்ட் அம்மையார். இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் 1885 நிறுவிருப்பாங்க. அப்போ இருந்து வந்து இவர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய 1907 வரைக்குமே வந்து இந்திய தேசிய காங்கிரஸில் யாருமே வந்து தலைமையாக தாங்கியிருக்க மாட்டாங்க. சாரி, 1907 வந்து பிரம்மஞான சபைக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க, மாற்றி சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
சாரண இயக்கத்தை இந்தியாவில் பரப்பினார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அன்னி பெசன்ட் அம்மையார். இவர் வந்து இந்த முதல் பெண்மணின்னு பார்த்தோம்ல, எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து தலைமை தாங்குற அந்த 1917 வரைக்கும் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அடுத்து இந்தியா மகளிர் சங்கத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அன்னி பெசன்ட் அம்மையார். இவர் காசியில் தொடங்கிய ஒரு பள்ளி தொடங்கியிருப்பார், ஸ்கூல் மாதிரி. அந்த ஸ்கூல் தான் வந்து பிற்காலத்தில் காசி இந்து பல்கலைக்கழகமாக என்ன பண்ணியிருக்கும், மாறியிருக்கும், யூனிவர்சிட்டியாக சேஞ்ச் ஆகிருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய காலம்னு பார்த்தோம்னா 1847லேருந்து 1933 வரைக்கும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இவர் பிறந்திருக்கிறாரு. அடுத்து ரவீந்திரநாத் தாகூரின் ஆதரவுடன் சென்னையில் வந்து ஒரு தேசிய பல்கலைக்கழகம் ஒன்று சில ஆண்டுகள் வந்து இவர் நடத்திட்டு வந்திருக்காரு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த சமயம் சிறந்த முறையில் பேணாவிட்டால் இந்தியாவிற்கு எதிர்காலம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். ஓகேங்களா? ஸோ இன்னொன்று நம்மளுக்கு அந்த அயனமில் வந்து இன்னொரு இது கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ வந்து ரொம்ப வசதியாக நான் என்ன பண்ணுறேன், ரொம்ப இதாக இருக்கிறத விட நான் மாட்டு வண்டியில் போகிறதே வந்து சிறந்தது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அற்புதமாக வந்து கொடுத்துருப்பாங்க. அது அயனம் சார்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் அதை இதில் ஆட் பண்ணல. தமிழ் சார்ந்து இருக்கிறத மட்டும் இதில் ஆட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் சார்ந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம். இப்போ உங்களுக்கான கேள்வி, அன்னி பெசன்ட் அம்மையார்களை வந்து அன்னை வசந்தை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? ஓகேங்களா? அன்னை வசந்தை. ஓகேங்களா? ஸோ வந்து அன்னி பெசன்ட் அம்மையாரை அன்னை வசந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேமில் மென்ஷன் பண்ணி எழுதியிருப்பாங்க. யார் அது அப்படி எழுதியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்களை பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.